Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Dream Girl படத்தோட விமர்சனம். Dream Girl உண்மையா ஒரு அருமையான கதைங்க, ஒரு அருமையான பொயட்டிக் லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஒரு நாயகன் அவனுடைய கனவுல ஒரு பெண் வரா. அந்த பெண்ணை அவன் காதலியா நினைக்கல, கதாநாயகி ஆக்கணும்னு நினைக்கிறான். காரணம், அவன் ஒரு டைரக்டரு, வாய்ப்புக்காக வெயிட்டிங்ல இருக்காப்புல. ஒரு கம்பெனியில கதை சொல்லி கிட்டத்தட்ட ஓகே ஆயிருக்கு, ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்ல இருக்காப்புல. அப்போ தன் கனவுல வர்ற பெண்ணையே கதாநாயகி ஆக்கணும் அப்படின்ட்டு கனவுல வந்த பெண்ணை தேடுறாரு. அந்த நேரம் கம்பெனிலேருந்து ஃபோன் வருது, ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் சில ஆர்டிஸ்ட்லாம் வந்திருக்காங்க, ஒரு பொண்ணு கூட வந்து வந்திருக்குது ஹீரோயினுக்கு, நீங்க வந்து பாருங்கன்னு உங்களை ப்ரொடியூசர் வர சொன்னார் அப்படின்னு ஃபோன் வருது. அப்போ ஹீரோவுக்கு ஐயோ அந்த பொண்ணை கதாநாயகியாகவும் ஆக்கி காதலிக்கவும் செய்தோமே, என்ன அது இப்போதான் ஃபோன் வருது அப்படின்ட்டு எல்லாம் கனவா அப்படின்னு எந்திரிக்கிறாப்புல. எந்திரிச்சவர் நேராக கம்பெனிக்கு போறாரு. போய் அங்கே வந்திருக்க பொண்ணை பார்த்தா இவன் கனவுல வந்தா அதே பொண்ணு, அவன் கனவுல வந்த பொண்ணே வந்திருக்கு, அதை கதாநாயகி ஆக்கிடணும் காதலியாகவும் ஆக்கிடணும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த பொண்ணு, அம்மா என்னம்மா உனக்கெல்லாம் ஓகே தானே, நீ இந்த படத்தில் நடிக்கிறியா சார்? ஆமா சார் வந்திருக்கேன். சரிம்மா போயிட்டு நாளைக்கு வா, நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணுவோம்மா. இல்லை இல்லை லவர் வந்திருக்காரு கூட, என் பாய் ஃப்ரெண்ட் வந்திருக்காரு அப்படின்னு ஒரு பக்குங்குது. என்னடா கதாநாயகி ஆக்குற பொண்ணையே காதலிக்கிறதா கனவு கண்டோம், இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறாப்புல. இப்போ கனவுல வந்த மாதிரியே அந்த காதலன் இவருக்கு வில்லன் ஆகுறான். ஆனா கனவுல வந்தது வேற ஒருத்தன், காதலன்னா நிஜத்துல வர்றது இன்னொருத்தர். டைரக்டர் ஃபோன் பண்றாரு பத்து மணிக்கு, என்ன இந்த பொண்ணு கதையில எதுக்கு கிளைமாக்ஸை மாத்தணும், இது ஏற்கனவே வந்த கதைன்னு சொல்றீங்க, ஏற்கனவே ஒரு நாவலை தான் படமாக நினைக்கிறாப்புல, அப்போ இதை ஏன் மாத்தணும், திருப்பியும் வந்து காதலனோட சேர்ற மாதிரியே சீன் இருக்கலாமே, எதுக்கு வந்து அந்த டைரக்டரோட சேரணும் அப்படின்லாம் ஏகப்பட்ட தர்க்கம் ரெண்டு பேருக்குள்ளார அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விரிசல், அதாவது நிஜ காதலனோட அங்க விரிசல் ஏற்படப்பட இங்க இயக்குனரோட ஹீரோயினுக்கு நெருக்கமாகுது. ஒரு கட்டத்துல யார ஹீரோயின் கரம் பிடிக்கிறா, டைரக்டர் நினைச்ச மாதிரி தன் படத்தை எடுத்து முடிச்சாரா அந்த ஹீரோயினை வச்சு, இல்லை காதலனால ஏதாவது குளறுபடி எதுவும் வந்ததா அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிற படம் தான் இந்த Dream Girl. இந்த Dream Girl படத்தை வந்து எழுதி இயக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எம்ஆர் பாரதி கதை எழுதி இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்துல ஜீவா ஹீரோ ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. இந்த எம்ஆர் பாரதி முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா பி சி ஸ்ரீராம் உதவியாளராக இருந்தார். அதுக்கு முன்னாடி பெரும் பத்திரிகையாளராக இருந்தவர். அது இல்லாமல் நிறைய கதை, நாவல் இதெல்லாம் எழுதுறது. ப பதிப்பகமும் வச்சிருக்கிறாரு. சாருலதா பதிப்பகம்னு ஒன்று வச்சிருக்கிறாரு. நிறைய புத்தகங்கள் அது வழியாக இந்த எம்பிஏ இந்த மாதிரி படிப்பு படிக்கிறவங்களுக்கு புத்தகங்கள்லாம் போட்டு பெரிய லெவலில் ஒரு பதிப்பகத்தை ரன் பண்ணிட்டு இருக்காரு எம்ஆர் பாரதி. இந்த படத்தோட கம்பெனி பேர் கூட சாருலதா ஃபிலிம்ஸு. இவர் ஏற்கனவே அழியாத கோலங்கள் டூ அப்படின்னு சொல்லி அழியாத கோலங்கள் படத்தை வந்து பார்ட் டூ எடுத்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, ரேவதி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. அந்த படமும் இதே மாதிரி தான் ஒரு வித்தியாசமான கதை. இப்போ dream girl, இதில் வந்து ஜீவா கதாநாயகனா நடிச்சிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே ஒன்று ரெண்டு படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. ஹரிஸ்மிதா அவங்களும் ஹீரோயினா நடிச்சிருக்கிறாங்க. உண்மையாக அழகாக இருக்காங்க. ஒரு ஹீரோயினுக்குள்ள அத்தனை தகுதிகளும் அம்மனிக்கிட்ட இருக்குது. ஹைட்டு, வெயிட்டு, நடை, உடை, பாவனை எல்லாமே உண்மையாக அவங்க வந்து கரெக்டாக ட்ரை பண்ணால் தமிழ் சினிமாவில் தனி ஒரு இடத்த பிடிக்கலாம். அதே மாதிரி பிரபு, சாஸ்தா, துருவன், இந்திரா, அந்த ஃப்ரெண்டு கேரக்டரில் வர்ற இந்திரா கூட ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க, கொழுக்கு முழுக்குன்னு இருந்து. உண்மையாகவே இப்படி எல்லாரையுமே பாராட்டிட்டு போகலாம். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு சாலமன் போவாஸ் இளமாறன் அருமையாக பண்ணியிருக்கிறார் ஒளிப்பதிவு. அதுவும் அவைலபிள் லைட்டில் டைரக்டர் சொன்னதை கச்சிதமாக பிரேம் எடுத்து கொடுத்துருக்கிறதுல இந்த ஒளிப்பதிவாளருக்கும் பிரைட் ஃபியூச்சர் இருக்குது தமிழ் சினிமாவில். சாலமன் போவாஸ் இளமாறன். ஊட்டி, கொடைக்கானல், ஊட்டியில தான் பெரும்பாலான காட்சிகள். அது இவர் ட்ரை பண்ணுறதே ஊட்டியிலேருந்து தான் ப்ரொடியூசர் எல்லாம் ட்ரை பண்ணுவார் இந்த ஹீரோ. அது அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வசனம் ஹேமந்த் செல்வராஜ். சில இடங்கள்லாம் நறுக்கு தெரித்த மாதிரி வசனங்கள். அதுவும் ஒரு இடத்துல வந்து அந்த அவரு அவருன்னு ஹீரோ ஹீரோயின் வந்து டைரக்டர் சொல்கிறப்ப அவரு அவரு நல்லா அவுத்தாராங்கிற ரேஞ்சில் அந்த வில்லனிக் அந்த இன்னொரு ஹீரோ, அதாவது நிஜத்தில் வர்ற காதலன் பேசுறது ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் ஹேமந்த் செல்வராஜோட வசனம் தான் அதுக்கு காரணம். ராம், இது மாதிரி படத்தில் நிறைய வசனங்கள் அருமையாக இருக்குது. ராம் சரசுராம், இப்படி எம்டி தமிழரசன், இப்படி மூணு நாலு பேர் வசனம். தயாரிப்பு வடிவமைப்பு எஸ் ரதி. இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதியிருக்கிறவரும் எம்டி தமிழரசன். ஒரு கூட்டு முயற்சியாக தான் எம்ஆர் பாரதி இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. கிருத்திகா தாஸ், எம்டி தமிழரசன் ரெண்டு பேர் திரைக்கதை எழுதியிருக்காங்க. எடிட்டிங் எஸ்பி அகமது. இந்த படத்தை வந்து படத்தொகுப்பு ஒரு பக்கா தொகுப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒன்று முப்பத்தஞ்சு தான் இந்த படத்தோட லெங்க்த்து. ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்கு மேலே ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். ரொம்ப போட்டு நம்மளை இழுன்னு இழுத்து சாவடி அடிக்காமல் அழகாக முடிச்சதில்ல இந்த படம் என்ன ரொம்பவே க கவர்ந்தது. இந்த படத்துக்கு இணை இயக்கம் எம் பொன் புவனேஸ்வரன். இந்த படத்தில் வந்து N Kaveri Manickam, doctor R Gunasekaran, P Adityan இவங்கெல்லாம் வந்து இணை தயாரிப்பாளராகவும் இந்த படத்தில் இருந்திருக்காங்க. எம்ஆர் பாரதியோட இணைந்து அழியாத கோலங்கள் டூ பண்ணி ஒரு வெற்றியை தந்த எம்ஆர் பாரதி இந்த படம் ட்ரீம் கேர்ள்லையும் தன்னோட மனசுல எவ்வளோ நாளாக திரைக்கதையாக அந்த ட்ரீம் கேர்ளை சினிமாவாக்குனதில் வெற்றி பெற்றிருக்கிறாரு. உண்மையாகவே ஒரு பொயட்டிக்காக ஒரு நாவல்ட்டியாக ஒரு படம் பார்க்குறாங்கன்னு விரும்புகிற ரசிகர்களுக்கு இந்த dream girl நிச்சயமாக தங்களுடைய ட்ரீம் கேர்ளாக தெரியும் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.